உங்களை எந்த காலத்திலையும் யார் கைவிட்டாலும் உலகே கைவிட்டாலும் ஊரே பகையானாலும் நட்பே நடுமுதிகில் குத்தினாலும் உங்கள் தாய் தந்தை மகன் பிள்ளை யார் உங்களை நடுத்தர நிப்பாட்டினாலும் அந்த நேரத்துல ஒரு பெரிய கரம் வந்து செம்மாந்திருக்கின்ற கரம் ஈத்து ஈத்து அருள் வழங்கிய கரம் சிவந்த கரம் மசியரேகை ஓடுகின்ற கரம் பாம்பணிந்த கரம் கனையழி அணிந்த கரம் ஞான ஆதரித்த கரம் தன்னப்பரை பிடித்த கரம் அறிவாட்டு ராயனாருடைய கரத்தை பிடித்த கரம் மூர்த்தி பிடித்த கரம் எத்தனையோ அற்புத அம்மையை அணைத்த தலம் கரம் எந்த கரம் சிவபெருமானுடைய திருக்கரம் அந்த திருக்கரம் உங்களை என்னைக்கும் கைவிடாது விடாது கைவிட மாட்டான் கனகசதேசன் நம்மை காத்திடுவான் கண்ணால் பார்த்திடுவான்